இன்னைக்கு கிச்சன் வந்து பெரிய விஷயமா இருக்குங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு அமைப்பு வந்து கிச்சன் தான். அந்த கிச்சனோட கிங் குவீன் எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்கிற பெண் சொல்ற பெண்கள் தான் நம்ம அந்த வீட்டுக்கு குவீனா இருக்கட்டும், ஒரு கிங்கா இருக்கட்டும், அந்த ஏரியாவுக்கும் அவங்க தான் மெயின். ஆக்சுவலா அவங்க வந்து நம்மளை விட அதிகமா உழைக்கிற அந்த பர்சன் வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா அந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பா திங்க் பண்ணுவாங்க. அப்படி திங்க் பண்ற இடத்த நம்ம எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா யூஸ் பண்ணணும், எந்த இடத்துல கிச்சன் வரணும், வாஸ்துபடி என்னென்னலாம் அந்த இடத்துல பண்ணணும், எந்த பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்கள் engineer Karthik, Ritvikasri construction and promoters YouTube சேனல்ல இருந்து. கிச்சன்ல என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப கிச்சன்ல ஒரு சில விஷயங்கள் இருக்கு, இம்பார்ட்டன்டான விஷயங்கள். கிச்சன் இந்த இடத்துல தான் அமையணும். அதே மாதிரி அது வந்து என்னென்ன மாதிரி பண்ணுனா அந்த அவங்க அதை யூஸ் பண்றவங்களுக்கு எந்த விதத்துல நல்லா இருக்கும் அப்படிங்கிறத கம்பல்சரி பார்த்தாகணும். ஆக்சுவலா வீட்டுக்கு கிச்சன் அமைப்பு வாஸ்துபடினா அக்னி மூலை. அக்னி மூலைனா நான் சவுத் ஈஸ்ட் கார்னர் தாங்க அக்னி மூலை. அக்னி மூலையில தான் கிச்சன் கம்பல்சரி அமைஞ்சாகணும். அப்படி அமையாத பட்சத்துல ஒருவேளை எங்களுக்கு சவுத் ஃபேசிங் பிளாட் இருக்கு, சவுத் ஃபேசிங் உள்ள பிளாட்ல நான் வாசலே அக்னி மூலையில தான் வைக்கிற மாதிரி இருக்கு, அதனால என்னால அக்னி மூலையில வந்து கிச்சன் வைக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல ரெண்டாவது ஆப்ஷன், அதாவது செகண்ட் ஆப்ஷனா நம்ம வந்து நார்த் வெஸ்ட் கார்னருக்கு கொண்டு போகலாம். வாயுமூலையில கிச்சன் யூஸ் பண்ணலாம். ஆனா கம்பல்சரி சவுத் ஈஸ்ட் கார்னர்ல தான் நம்ம வந்து கிச்சன் அமைச்சாகணும். இது வாஸ்துப்படி. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த கிச்சன்ல வந்து மேக்சிமம் அவங்க வந்து கவுண்டர் டாப்ல இருந்து வேலை பார்க்கறதுக்கு அந்த கவுண்டர் டாப்போட ஹைட் ஆனது கம்பல்சரி ஒரு 30ல இருந்து 31 இன்ச்சு அதுக்குள்ளதான் இருக்கணும். அவங்க வந்து அவங்களோட ஹைட்டு அவங்க வச்சு யூஸ் பண்றதுக்கு கவுண்டர் டாப், அதாவது டேபிள் டாப் வந்து எந்த அளவுக்கு உயரமா இருக்கோ அவங்க யூஸ் பண்றதுக்கு ப்ராப்பரா இருக்கணும். அதுக்கு கவுண்டர் டாப்போட ஹைட் வந்து மேக்சிமம் 30ல இருந்து 31 இன்ச்சுக்குள்ளதான் இருக்கணும். அதுக்கு மேல போகக்கூடாது. அந்த 30 இன்ச்சுங்கிறது எப்படி நம்ம கால்குலேட் பண்றோம்னா, சிலிண்டரோட நார்மல் ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு 14 kg உள்ள சிலிண்டரோட ஹைட் வந்து ஒரு 27 இன்ச்சு இருக்கும். 27 இன்ச்சு பிளஸ் ஒரு இன்ச்சு ஃப்ரீ ஸ்பேஸ் விட்டாலும், ஒரு இன்ச்சுல அரை இன்ச்சு ஃப்ரீ ஸ்பேஸ் விட்டாலும் மீதி ஒரு 2.5 இன்ச்சுல தான் நம்ம காங்கிரீட் போட்டு அதுல நம்ம வந்து கிச்சனோட டாப்புமே பண்ணியிருக்கணும். அதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி 30 இன்ச்சு தாங்க இருக்கணும். அதிகபட்சம் 31 இன்ச்சு இருக்கலாம். ரொம்ப நீங்க கிச்சனோட கவுண்டர் டாப் ஆனது நிறைய பேர் வந்து மாடலர் கிச்சன் போடுறோம், மாடலர் கிச்சன் இல்லாம நம்ம வந்து நார்மல் கிச்சனுக்கே கவுண்டர் டாப் வந்து கிரானைட் போடாம மார்பிள் போடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்ல மார்பிள் போடுறாங்க. மார்பிள் போட்டீங்கன்னா உங்களுக்கு அதை வந்து மெயின்டெனன்ஸா இருக்கட்டும், ஒரு கிளீனிங் பர்பஸா இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கும். இதே நீங்க கிரானைட் போட்டீங்கன்னா கம்பல்சரி ஈஸியா கிளீன் பண்றதுக்கும் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ்க்கும் ஈஸியா இருக்கும். இப்போ நீங்க ஒரு 10க்கு 10 ஸ்கொயர் ஃபீட்டு நீங்க கிச்சன் கட்டுறீங்க, அந்த கட்டுற கிச்சன் வந்து ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் வருதுன்னா கம்பல்சரி ஒரு 20ல இருந்து 25% ஏர் வெண்ட் இருக்கணும். அதாவது நீங்க 100 ஸ்கொயர் ஃபீட் உள்ள கிச்சன் பண்றீங்கன்னா ஒரு 20 ஸ்கொயர் ஃபீட் அது ஏர் வெண்ட் இருக்கணும். ஏர் வெண்ட் கம்பல்சரி 20ல இருந்து 30 square feet air vent compulsory இருக்கணுங்க. எதனால இருக்கணும்னா கிச்சன்ல நம்ம சமைக்கும் போது நமக்கு ஃப்ரீ ஏர் வந்து ஃப்ரீயா இருக்கணும். அந்த வெண்ட் எப்படி ஓப்பன் கண்டுபிடிக்க கால்குலேட் பண்றதுன்னா கிச்சனோட ஓப்பனா இருக்கணும். இப்போ 7க்கு 3 அடி வைக்கணும்னு வைங்களேன், அது ஒரு 20 ஸ்கொயர் ஃபீட் வந்துடும். 7க்கு 3 வைக்கணும். அப்புறம் விண்டோ இருக்கு, விண்டோட ஸ்கொயர் ஃபீட் இதெல்லாம் கால்குலேட் பண்ணி அது கம்பல்சரி மினிமம் நீங்க ஒரு 25ல இருந்து 30 ஸ்கொயர் ஃபீட்டு கிச்சனுக்கு ஓப்பனிங் கண்டிப்பா கொடுத்தாகணும். அதே மாதிரி கிச்சன்ல எந்த அளவுக்கு நீங்க வந்து ஓப்பன் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஃப்ரீ ஏர் வந்துட்டு உள்ள வந்துட்டு வெளில போறதுக்கு ஈஸியா இருக்கும். ரெண்டாவது நம்ம ஒரு ஹீட்டான பொசிஷன்லேயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்காது. அதனால கிச்சன்ல வந்து நீங்க ஃப்ரீ ஏர் கொடுக்குற மாதிரி கண்டிப்பா கம்பல்சரி கொடுத்தாகணும். நீங்க வால் டைல் கம்பல்சரி எல்லாமே ஒட்டுவாங்க. அது எதுக்கு ஒட்டுவாங்கன்னா மெயின்டெனன்ஸுக்கு தான் வால் டைல்ஸுமே ஒட்டுவாங்க. அந்த வால் டைல்ஸ் வந்து நீங்க எக்கனாமிக்கல் பர்சனா இருந்தா கம்பல்சரி 3ல இருந்து 4 அடி ஒட்டுங்க. இல்ல பரவாயில்ல நான் கட்ட டைல்ஸ் ஒட்டலாம் அப்படின்னா நீங்க சீலிங் வரைக்குமே டைல்ஸ் கம்பல்சரி ஒட்டுங்க. அப்பனா உங்களுக்கு வந்து கிச்சன்ல நீங்க சமைக்கும் போதும் இருந்தாலும் சரி, இல்ல வாஷிங் ஏரியாவா இருக்கட்டும், இல்ல கட்டிங் ஏரியாவா இருக்கட்டும், வெஜிடபிள்ஸ் கட்டிங் ஏரியாவா இருக்கட்டும், இந்த ஏரியாவெல்லாம் உங்களுக்கு வந்து கரைப்படுறது, உங்களுக்கு கிச்சன்ல ஆயில் பீஸ் பீஸ் இதெல்லாம் ஈஸியா நீங்க கிளீன் பண்றதுக்கு டைல்ஸ் இருந்துச்சுன்னா ஈஸியா கிளீன் பண்ணலாம். அதே நீங்க டைல்ஸ் ஒட்டலை அப்படின்னா பட்டி பார்த்து செவுத்துல வந்து பெயிண்ட் பண்ணியிருப்போம். அந்த பெயிண்ட்ல அந்த கிளீனிங் பண்றது வந்து ரொம்ப சிரமம். கிச்சன் வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீல் மாதிரி தெரியும், கொஞ்சம் சமைக்கிறதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் ஃபீல் இருக்காது. அதனால டைல்ஸ் கம்பல்சரி ஒட்டுறது நல்லது. நீங்க இப்ப கட்டிட்டு இருக்கீங்க, ஆனா இப்ப நான் சிம்னி நான் வைக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மைண்ட் செட்ல நிறைய பேர் சிம்னிக்கான ப்ரொவிஷனோ ஒரு இதுவோ பண்ணாம பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது என்னன்னா நீங்க இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு சிம்னி வச்சிருக்க மாட்டீங்க. வித்தின் ஒரு 2 இயர்ஸ், ஆஃப்டர் 2 இயர்ஸ் கழிச்சு பாத்தீங்கன்னா 2 இயர்ஸோ இல்லை 5 இயர்ஸ் கழிச்சோ சிம்னி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணி சிம்னி வைக்கும்போது அதுக்கு உடச்சு நம்ம கன்சில்ல உடச்சு அதெல்லாம் பண்றதுக்கு கிச்சன் வந்து நீட்டாவே இருக்காதுங்க. அதனால நீங்க building கட்டி இருக்கும் போதே இல்லை நீங்க கிச்சனோட ப்ரொவிஷன் அப்ப கிச்சனுக்கு தனியா ஒரு 7 இன்ச்சு பைப்பு சிம்னிக்குன்னு ப்ரொவைட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருங்க. நான் இன்னைக்கு நீங்க சிம்னி யூஸ் பண்ணலைன்னா கூட நாளைக்கு யூஸ் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நம்ம சிம்னி யூஸ் பண்ணலையே அந்த பைப்பு 7 இன்ச்சு பைப்பு வெளில தெரியுமே, அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒன்றும் இல்லை, அதை க்ளோஸ் பண்ணி ஒரு எண்டு கேப் மட்டும் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நீங்க எப்போ யூஸ் பண்றீங்களோ அப்போ அந்த எண்டு கேப்பை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம சிம்னி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா நீங்க கட்டும் போதே சிம்னிக்கான ப்ரொவிஷனும் வச்சுட்டீங்கன்னா நாளைக்கு ஃபியூச்சர்ல ஈஸியா இருக்கும். அதே நீங்க மாடலர் கிச்சன்ல பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு போனீங்கன்னா நீங்க அதுல பண்ற ஒரு வுட் ஒர்க்கை வந்து லோயஸ்ட் காஸ்ட்ல போனோம்னா பிவிசி இல்லை யூபிவிசிக்கு போங்க. கொஞ்சம் பரவாயில்ல நல்லபடியா பண்ணணும்னா நீங்க பிளேவுட்டு இல்லை அலுமினியம் ஃப்ரேம் இது மாதிரி நிறைய வந்துட்டு இருக்கு. நீங்க பிளேவுட்டுக்கு போனீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபா இருக்கணும், அதில் ஒட்டுற வந்து மைக்கா சீட் ஒட்டுறது இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பார்த்து நீட்டா ஒட்டுற மாதிரி பாருங்க. ஏன்னா தண்ணி படப்பட அந்த இடம் வந்து தண்ணி படுறதுனாலயோ ஒரு இது மாதிரி இருக்கறனால கொஞ்சம் சீக்கிரம் இதாகும். அதே மாதிரி கிச்சன்ல யூஸ் பண்ற வேஸ்ட் இதெல்லாம் நீங்க வந்து டஸ்ட்பின் போடுறதுக்கு டஸ்ட்பின் வந்து நீங்க கிச்சன்ல தெரியாத அளவுக்கு ஒரு மறைமுகமான ஒரு பொசிஷன், அதாவது நீங்க சிங்கிக்கு கீழே கூட வைக்கலாம். சிங்கிக்கு கீழே அந்த குப்பைத்தொட்டி வைக்கிற மாதிரி plan பண்ணி பண்ணுங்க. அது க்ளோஸ்ல இருக்கும்போது உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு இது மாதிரி இருக்காது. ஏர்வெண்ட்டும் உள்ள வந்துட்டு போறதுனால இன்னும் கொஞ்சம் ஹைஜீனிஸாவே இருக்கும் நம்மளோட கிச்சனு. வாஷிங் ஏரியாவை பொறுத்தளவுக்கு அதாவது சிங்க் நீங்க ப்ரொவிஷன் கொடுக்குற இடத்துல ஒரு விண்டோ இருக்கிற மாதிரி plan பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க சாப்பிட்டு போடுறது இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஸ்மெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்கு விண்டோ இருக்கிற மாதிரி இருந்தா உங்களுக்கு அந்த ஏர் வெண்ட்ல போயிடும். இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நீங்க நம்ம சேனல் ரெகுலரா வாட்ச் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.